Hello friends, welcome to my YouTube channel. இன்றைக்கி வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம malai cotton sarees with blouse தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸோ இந்த சாரீ எல்லாமே நான் உங்களுக்கு ஒன்று ஒன்றா ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். நீங்கள் சாரீ வந்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணும்போது வீடியோவை வந்து மறக்காமல் ஒரு 2 டைம் பார்த்துட்டு அதுக்கப்புறமா நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். ஏன்னா நீங்கள் 2 டைம் பார்க்கும்போது தான் சாரியோட ஃபேப்ரிக் எப்படி இருக்குது, அதோட திக்னஸ் எப்படி இருக்குது, எல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கிளியராக புரியும். ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணி வாங்கினீங்கன்னா உங்களுக்கும் சாட்டிஸ்ஃபைடாக இருக்கும், எனக்கும் பார்த்திங்கன்னா ரொம்ப சாட்டிஸ்ஃபைடாக இருக்கும். ஸோ நீங்கள் மறக்காமல் வீடியோ 2 டைம் பார்த்துருங்க. இப்போ வாங்க நம்ம ஃபஸ்ட்டு சாரீ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நம்ம ஃபஸ்ட்டு ஓப்பன் பண்ணி பார்க்க போகிற சாரீ பார்த்திங்கன்னா இந்த எல்லோ கலர் சாரீ. இது பாருங்கள், இந்த மாதிரி பிரிண்டட் ஒர்க்கில் வந்து ஃபுல்லாகவே உங்களுக்கு வந்துடும். ரொம்பவே வந்து பார்த்திங்கன்னா வெயிட்லெஸ்ஸாக இருக்கும். சாரியோட திக்னஸ் பாருங்கள், இந்த மாதிரி தான் இருக்கும். நீங்கள் வந்து கட்டியிருக்கிறதே தெரியாது. Pure cotton saree. இதோட ப்ளவுஸ் பீஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நான் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ப்ளவுஸ் பீஸ். இது வந்து பார்த்திங்கன்னா இந்த டைனால உங்களுக்கு இந்த மாதிரி லைட்டாக இந்த ப்ளவுஸில் மட்டும் உங்களுக்கு இருக்கும். இது நீங்கள் வந்து வாஷ் பண்ணிவிட்டு நீங்கள் வியர் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அது வந்து கிளியர் ஆகிடும். ஸோ எல்லா டீட்டெயில்ஸுமே நான் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வீடியோவிலேயே நான் வந்து கிளியராக உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். ஸோ நீங்கள் அதுக்கப்புறமா நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இந்த சாரீ இப்போ நம்ம உள்ளே ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் வாங்க. ஸோ சாரியோட உடல் டிசைன் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக இந்த மாதிரி பிரிண்டட் ஒர்க்கில் தான் வரும். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பல்லு. ஸோ இந்த மாதிரி பிரிண்டிங் ஒர்க்கில் இருக்கும். ஸோ பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்குது இந்த டிசைன். ஸோ நீங்கள் தண்ணியில் போட்டிங்கனாலும் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் எடுத்து வியர் பண்ணிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். சம்மருக்குலாம் வந்து இந்த மாதிரி சாரீ கட்டும்போது தான் நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா கம்ஃபர்டபுளாக ஃபீல் ஆகும். ஸோ இந்த சாரீ உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா இந்த சாரியோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எனக்கு WhatsAppல் சென்ட் பண்ணிடுங்க. நான் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கொரியர் சென்ட் பண்ணி விட்டுருவேன். இந்த சாரியோட Rate பார்த்திங்கன்னா உங்களுக்கு 665 வரும், ப்ளஸ் shipping 40 rupees வரும். 665 ரூபா ப்ளஸ் 40 ரூபா shipping வரும். shipping வந்து நீங்கள் சாரீ எடுக்க அதிகமாக எடுத்திங்கன்னா உங்களுக்கு shipping charge வந்து வேரி ஆகும். பட் சாரியோட Rate பார்த்திங்கன்னா 665 ரூபா வரும். நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா க்ரீன் கலர். இதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு செப்பரேட்டாக ப்ளவுஸ் பீஸ் வந்து உங்களுக்கு இன்சைடே வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ இதான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ப்ளவுஸ் பீஸ். ஸோ இதையும் நான் உங்களுக்கு ஃபுல்லாக ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். ஸோ இதுலேயும் உடல் பகுதி ஃபுல்லாக இந்த பிரிண்டிங் டிசைன் வந்துடும். Pure cotton saree. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி தான் இருக்கும் சாரியோட ஃபேப்ரிக். அப்புறம் அதோட திக்னஸ் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா சாரியோட பல்லு. ஸோ உங்களுக்கு நல்லா தெரியணுங்கிறதுக்காக தான் நான் வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கிளியராக காமிக்கிறேன் சாரீ எப்படி இருக்கும். ஏன்னா நீங்கள் வந்து ஆன்லைனில் பார்த்து வாங்கும்போது உங்களுக்கு எல்லாமே சாட்டிஸ்ஃபைடாக இருக்கணும். ஸோ அதுக்காக தான் வந்து பார்த்திங்கன்னா நான் எல்லாமே உங்களுக்கு ஃபுல்லாக ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள்.
பிரிண்டட் ஒர்க் வந்து பல்லுவில் ஃபுல்லாக இந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த சாரீ வேணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இந்த சாரியோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புங்க. மறக்காமல் ஆர்டர் சீக்கிரமாக ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா இது வந்து பார்த்திங்கன்னா லிமிட்டடாக தான் ஸ்டாக் இருக்குது. உங்களுக்கு வந்து சப்போஸ் தீர்ந்துச்சுன்னா மறுபடியும் ரீஸ்டாக் போட்டு தான் நான் வந்து உங்களுக்கு பார்த்திங்கன்னா கொரியர் வந்து என்னால் சென்ட் பண்ண முடியும். ஸோ இப்போதைக்கு நீங்கள் யார் ஃபஸ்ட்டு வந்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுறீங்களோ அவங்களுக்கு வந்து டக்குன்னு என்னால் வந்து கொரியர் சென்ட் பண்ணிட முடியும். பட் லேட் ஆச்சு அப்படின்னா என்னால் கொரியர் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு லேட்டாக தான் கொடுக்க முடியும். ஏன்னா சாரீ நான் மறுபடியும் ரீஸ்டாக் பண்ணி வரதுக்கு கொஞ்சம் லேட் ஆகிடும். நெக்ஸ்ட் நம்ம பார்க்கறது வந்து பார்த்திங்கன்னா ரெட் கலர். ஸோ இதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா சேம் பிரிண்டட் ஒர்க் இருக்கும். ஸோ இதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ப்ளவுஸ் பீஸ் வந்து இந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க. நான் இந்த சாரியும் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். இதில் இன்னொரு கலர் வந்து பார்த்திங்கன்னா கிரே கலர் இருக்குது. அந்த கிரே கலர் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஸ்டாக் அவைலபிளாக இல்லை. ஸோ அதனால் இப்போ இருக்க 3 கலர் மட்டும் உங்களுக்கு வியூ பண்ணி காமிக்கிறேன். ஸோ இதுவும் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி உடல் பகுதி ஃபுல்லாகவே உங்களுக்கு பிரிண்டிங் டிசைன் வந்துடும் பாருங்கள். ஸோ ஸ்மால் சின்ன பார்டராக இருக்கும். மேலேயும் கீழேயுமே உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக பார்டர் கொடுத்துருப்பாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா சாரியோட பல்லு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்குது இந்த பல்லு டிசைன். ஸோ பாருங்கள், pure cotton saree. So மறக்காமல் நான் சொன்ன மாதிரி வீடியோவை ஒரு டைமுக்கு 2 டைம் பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு அதுக்கப்புறமா ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். நீங்கள் அவசரப்பட வேணாம். ஏன்னா நீங்கள் வாங்கிட்டு அதுக்கப்புறம் ரிட்டர்ன் பண்ணால் அதுக்கெலாம் எக்ஸ்ட்ரா வந்து சார்ஜ் ஆகும். ஸோ அதுக்காக தான் நான் வந்து உங்களுக்கு திரும்ப திரும்ப சொல்லிகிட்டே இருக்கேன். ஸோ நீங்கள் வந்து ஒரு வாட்டிக்கு 2 வாட்டி நீங்கள் சாரியோட ஃபேப்ரிக் எப்படி இருக்குது, திக்னஸ் எப்படி இருக்குது எல்லாமே பார்த்து உங்களுக்கு ஓகே சாட்டிஸ்ஃபைடு அப்படின்னா மட்டும் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ரொம்ப சாட்டிஸ்ஃபைடாக வாங்கினா தான் எனக்கு வந்து பார்த்திங்கன்னா திருப்தியாக இருக்கும். ஸோ அதுக்காக தான் நான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு திரும்ப திரும்ப சொல்கிறேன். ஸோ இந்த சாரீ வேணுன்னா நீங்கள் இந்த சாரியோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எனக்கு சென்ட் பண்ணிங்கன்னா நான் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கொரியர் வந்து டிஸ்பேச் பண்ணி விட்டுருவேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம அவைலபிளாக இருக்க இந்த 3 கலர்ஸுமே நான் வந்து உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிச்சிட்டேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா எல்லோ, க்ரீன், ரெட் 3 கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. நீங்கள் எந்த கலர்ஸ் வேணுமோ நீங்கள் எனக்கு WhatsApp வந்து பார்த்திங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து சென்ட் பண்ணுங்கள். மறக்காமல் வீடியோவை ஒரு வாட்டிக்கு 2 வாட்டி பார்த்துட்டு உங்களுக்கு சாட்டிஸ்ஃபைடாக இருந்தால் நீங்கள் வந்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். Thank you.